நீரின்மை நாட்டிற்கு எய்தும் நீர் மற்றதன் ஊரின்மை ஊற்றின் பழி. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாட்டுல தண்ணீர் இல்லைன்னா அந்த நாடே வந்து சாபம் பெற்ற நாடுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தண்ணீர் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத அந்த காலத்துல வாழ்ந்த ஆன்றோர் பெரியோர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நீ நீர் மேலாண்மைன்னு செஞ்சிருக்காங்க. நம்மளோட வாழ்ந்த வாழ்கின்ற நம்மளோட முன்னோர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ரிஷிகள் முனிகள் எல்லாமே சுனை அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை அபிஷேகத்துக்காகவும் அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கும் பயன்படுத்தின வரும். இப்போ இந்த குகையில பார்க்கக்கூடிய இடம் வந்து Kondarangi Malai. Kondarangi Malai நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் யூடியூப் ஷார்ட்ஸ் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்த நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியாது. இது எங்க இருக்குன்னா கரெக்டாக சிவபெருமானோட சந்நிதிக்கு முன்னாடி இடதுபுறத்துல இந்த சுனை இருக்கு. இது தண்ணீர் சுத்தமானதும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு கலங்கலா இருந்தாலும் எடுத்து குளித்தோம்னா அவ்வளவு ஒரு சுவையாக இருக்கும். மூவாயிரம் அடி ஹைட்ல வாழ்ந்தவங்களுக்கு தண்ணீரோட அருமையும் பெருமையும் தெரிந்ததுனால தான் இந்த சுனையை செயற்கை முறையில வெட்டி தண்ணீர் சேகரித்து அதை தினந்தோறும் பயன்படுத்தியிருக்காங்க.